ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்போர்ட்ஸ் பற்றின செய்திகளை உடனுக்குடனாக தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Cricket Channel Subscribe பண்ணுங்கள். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையான 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் ஆஸ்திரேலியா முதல் போட்டியிலும் இந்திய அணியானது இரண்டாவது போட்டியிலும் வெற்றி பெற்று தொடரானது 1-1 என்ற நிலையில சமநிலையை எட்டுச்சு. இந்த நிலையில மூன்றாவது போட்டியில் யார் வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்திருந்த நிலையில விராட் Kohli இந்திய அணியில 3 அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். மூணாவது ஒரு நாள் போட்டியில வேகப்பந்து வீச்சாளர் முகமது சிராஜ்க்கு பதிலாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த விஜய் சங்கரும், சுழற்பந்து வீச்சாளர் குல்தீப் யாதவுக்கு பதிலாக யுவேந்திர சஹாலும் எடுத்திருக்காங்க. அதே போல மிடில் ஆர்டர்ல சரியா விளையாடாத Ambati Rayudu வை நீக்கிட்டு அவருக்கு பதிலாக கேதார் ஜாதவுக்கு வாய்ப்பு வழங்கியிருக்காங்க. 2018ஆம் ஆண்டு IPL தொடரில் சிறப்பாக விளையாடிய Ambati Rayudu இந்திய அணிக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆரம்பத்தில் அவருக்கு வழங்கப்பட்ட வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்ட Ambati Rayudu சிறப்பாகவே விளையாடினார். இதனைத் தொடர்ந்து விராட் Kohli Ambati Rayudu தான் 2019ஆம் ஆண்டு உலகக்கோப்பைக்கு இந்தியாவோட மிடில் ஆர்டருக்கு கரெக்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த நிலையில அவர் 2 ஆட்டங்களில் சரியாக விளையாடாத காரணத்தினால அவருக்கு பதிலாக ஆல்ரவுண்டரான கேதார் ஜாதவுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஆல்ரவுண்டரான கேதார் ஜாதவ் பேட்டிங் மற்றும் பவுலிங் இரண்டிலுமே சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு வீரர். இவருக்கு வழங்கப்பட்டுள்ள வாய்ப்பை கேதார் ஜாதவ் இனி வரும் போட்டிகளில் சரியாக பயன்படுத்தி கொண்டா இந்திய அணியில அம்பத்தி ராயுடுவோட இடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். உலகக்கோப்பை தொடங்குவதற்கு முன்பாக இன்னும் ஒரு சில போட்டிகளே இருக்கிறதுனால இந்திய அணியோட மிடில் ஆர்டர் வீரர்கள் எவருமே ஒரு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தல. இந்திய கிரிக்கெட் அணிக்கும் இந்திய கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அம்பத்தி ராயுடுக்கு வழங்கப்பட்ட வாய்ப்புல அவர் 2 போட்டிகளிலுமே சரியா பயன்படுத்திக்கல அப்படின்னே சொல்லலாம். அவர் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் போட்டியில ரன் எதுவும் எடுக்காமலையும் இரண்டாவது போட்டியில வெறும் 26 ரன்கள் மட்டுமே எடுத்ததும் குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து அவரை அணியிலிருந்து நீக்கப்பட்டு கேதார் ஜாதவுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது CSK ரசிகர்களுக்கு ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உலகக்கோப்பைக்கு இன்னும் ஒரு சில மாதங்களே இருக்கிற நிலையில இந்திய அணியோட மிடில் ஆர்டருக்கு யார் கரெக்டாக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். இது பத்தின உங்களோட கருத்தை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.